வாழைப்பூ வடை செய்யலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி ரொம்ப ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான உடம்புக்கு ஒரு ஆரோக்கியம் தரக்கூடிய பொருளை வச்சு வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் ஒரு ஆரோக்கியமான வாழைப்பூ வச்சு வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதை கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம். 2 கப் அளவு கடலைப்பருப்பை 1 மணி நேரம் போல் ஊற விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒன்று பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக நமக்கு வடை கிடைக்கும். வாழைப்பூ வந்து வாஷ் பண்ண வந்தாச்சு. ஸோ இதை வந்து அரைச்ச பருப்புக்குள்ளே வந்து கொட்டிக்கலாம். ஒரு வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஸோ இது எல்லாமே இது கூட சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு சோம்பு வந்து சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ இதை நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வடைக்கு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. அது தேவையான அளவு எண்ணெயை வந்து ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம வந்து வடையை தட்டி போட்டுக்கலாம். ஸோ வடை வந்து தட்டி போட்டாச்சு. ஓரளவுக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ வந்து அதை திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஆரோக்கியமான வாழைப்பூ வடை ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த ஈவினிங் டைமில் செய்யும் போது வித் டீயோடு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா மசாலா டீ மாதிரி போட்டு குடிங்க. இந்த மழை நாட்களுக்கு அதுதான் நல்லா சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. Thanks for வாட்சிங். Bye bye.